ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து பயங்கரமான சம்பவங்கள் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சரவண விக்ரமனா நம்ம அர்ச்சனாவோட அப்பா பயங்கரமாக பொழந்து கட்டினாப்புல. அவர் பண்ண லீலைகளுக்கு அர்ச்சனாவை வந்துட்டு ஒரு இடத்துல வந்து பயங்கரமாக கலாய்ச்சிருப்பார். இது வந்துட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, இவர் அதிகப்படியாக நிறைய இடங்களில் வந்துட்டு Akshaya கூட சேர்ந்து பண்ணியிருக்காப்புல, புள்ளிகங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம அர்ச்சனாவோட அப்பாவும் பார்த்துருக்காரு போல இருக்குது, ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. நம்மளே வருத்தப்படுறோம் ஒரு ஆடியன்ஸாக, பெற்றவங்களுக்கு கோவம் வராதான் வச்சு செஞ்சாப்புல. அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காஜி Nixon புழக்கப்பட்டார் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா Nixon வந்துட்டு நம்ம அர்ச்சனா வந்து அநியாயத்துக்கு எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவங்க அப்பா வந்து அதெல்லாம் பேச முடியாது. மேபி bigboss டீமே வந்துட்டு அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி கூட அனுப்பிச்சிருக்கலாம். பட் அந்த வாரத்துக்கு முன்னாடி வாரங்களில் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. ஈவன் இவங்களுக்கும், அதாவது அர்ச்சனாவுக்கும் ஐஷுக்கும் சண்டை நடக்கும்போது இவர் வந்துட்டு தேவையில்லாமல் உள்ள நுழைஞ்சு ஐஷுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஓவராக பேசியிருப்பார். நீ மூடு அது இதுன்னு பேசியிருப்பார். ஆனால் அர்ச்சனா இல்லாத இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுருப்பார். அந்த வார்த்தையை வந்து நம்ம அர்ச்சனாவோட ஃபாதர் வந்து பிடிச்சி கேட்குறாரு. நான் ஒன்று இப்போ சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. என்னென்னா இந்த பொண்ணெல்லாம் சின்ன வயசுலேயே கள்ளிப்பால் ஊற்றி கொன்று இருக்கணும்னு சொன்னீங்க, இது ரொம்ப பெரிய தப்பு, என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொன்னோடனே இவர் ஷாக் ஆகுறாரு. யார், நானுங்களா? நான் அப்படி சொல்லியிருக்க மாட்டேன். இல்லை நீங்கள் சொன்னீங்க அப்படின்றார் அவரு. ஏன்னா பார்த்தது நம்மளுக்கு தெரியாதா? அவர் இஷ்டத்துக்கு எவ்வளோ வார்த்தைகள் விட்டார். உடனே கேட்குறாரு, இந்த ஈஸ்வரி கேரக்டர் போடும்போதா நான் சொன்னேன் அப்படின்னு. இல்லை இல்லைப்பா, இது அதுக்கு முன்னாடி அப்படின்றாரு. ஏன்னா இவர் வந்துட்டு அது நடிப்புன்னு சொல்லி ஏமாத்தலாம் பார்த்தாரு. அவர் அதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டு காஃபி குடிக்கிறாரு, டென்ஷன் ஆகிட்டார். அப்போ அர்ச்சனா கேட்குறாங்க, ஏன்ப்பா என்னப்பா ஆச்சு, தலைவலிக்குதா அப்படின்னா. இல்லைம்மா ஒரு மாதிரி அனீசியாக இருக்குது. ஸோ அப்போ அவருக்குள்ளே எவ்வளோ வேதனைகள் இருந்திருக்கும் பாருங்கள். நம்ம பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிபி பிளாட்ஃபார்ம் போயிருக்கா, இப்படி புள்ளிக்காங்க அப்படியே சேர்ந்து எல்லாருமே இப்படி தாக்குறாங்களே, அதுலேயும் இந்த பையன் வந்துட்டு அவ்வளோ பேச்சு பேசுகிறான், இவனு ரெட் கார்டு கொடுக்காம ஊரே வந்து ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. கமலஹாசன் அவர்களுக்கும் ஒரு ரெண்டு பொண்ணு இருக்குது, இவர் இந்த மாதிரி பண்ணலாமான்ற மாதிரி எவ்வளோ கடுப்பாக இருக்கும் பாருங்க. திரும்பவும் இவர் வந்துட்டு இல்லை சார் நான் அப்படி பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்போது இவர் திரும்ப சொல்கிறார், இல்லைப்பா நீங்கள் சொன்னீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் அர்ச்சனா இல்லை, அர்ச்சனா இல்லாத நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க, இது வந்து தவறான வார்த்தை, இந்த மாதிரி ஒரு மீடியாவில் இந்த மாதிரி நீங்கள் பேசக்கூடாது, சரிங்களா, இதை வந்துட்டு தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு, அதாவது சாஃப்டாக bigboss வீடுன்னு பார்க்குறேன், இல்லைனா இது வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. செம்ம மாதம் இருந்துச்சு. இனிமேலாவது இந்த Nixon வந்து வாயை அடக்கிட்டு இருக்கிறது அவருக்கு நல்லது. எனக்கு என்ன ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, அர்ச்சனாவோட அப்பாவே இந்த மாதிரி பேசுகிறாருன்னா நிக்சனோட அப்பா வந்தால் என்ன அடி கொடுப்பாருன்றதை யோசிக்கும் போதே பயங்கரமாக இருக்குது. பார்க்கலாம், கடவுளை வேண்டிப்போம் நிக்சனோட அப்பா வரணும் அப்படின்னு. ஏன்னா காலையில் தான் பேசிட்டு, நிக்சனோட அப்பாவுக்கு சித்தா தெரியுமா, வர்மக்கலை தெரியுமா, பாக்ஸிங் தெரியுமா, என்னென்னமோ தெரியுமா, வந்து மூக்குலே குத்தணுன்ற கருத்து. சரி பார்க்கலாம், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.